திரு சங்கத்தமிழன் அவர்கள். அவரை வந்து கட்சியிலிருந்து திரு திருமா வந்து வெளியே அனுப்ப போறாரு, இல்லை அவரே வெளியே போயிடுவாரு, இல்லை இவரை வந்து ஆதவ் அர்ஜுனாவை தொடர்ந்து இவருமே இடைநீக்கம் செய்ய போறாரு. விசிகாவினுடைய கொடி ஒரு அடி உயரமா பறந்தா கூட ஏத்துக்க முடியாது. இன்னைக்கு பல இடத்துல வந்து எல்லா கொடி கம்பங்களையும் வந்து இத்தனை அடியில தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா சட்டம் எதனா இருக்கா? இது வரைக்கும் இல்லை, இத்தனை அடி தான் நீங்க ஒரு இதுக்கு மேல கொடி கம்பத்தை நீங்க உயர்த்தக்கூடாது அப்படின்னு எதுவுமே எந்த எந்த லாபமே கிடையாது. அப்படி இருந்தா நீங்க அமல்படுத்துங்க, எல்லா கொடியுமே நீங்க ஒரே அளவில் வந்து இருங்க. இல்லை அரசு வந்து மக்களுக்கு எதிரான சில விஷயங்களை கொண்டு வந்தால் சுட்டி காட்டவே மாட்டாங்க. அப்படி சுட்டி காமிச்சா அவங்கள தலைவர் திருமா வந்து கட்சியிலிருந்து நீக்கிடுவார் சொல்லிட்டு நாங்கெல்லாம் உங்களுக்கு போட்ட பிச்சைன்னு சொல்லிட்டு பேசும்பொழுது பொது மேடையில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தில் இங்கே வந்து யாரும் யாருக்கும் பிச்சை போட தேவையில்ல, அப்படி நீங்கள் பிச்சை போடுறேன்னு சொன்னால் இதை விட அவமானம் உங்களுக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு மிக காட்டமான முறையில் வந்து பதில் சொன்னவர் தலைவர் திருமான்றதை நம்ம மறந்துவிட முடியாது.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கட்சியின் கட்டுப்பாடுகளை மீறி தலைவர் thirumavalavan உடைய அறிவுறுத்தலை மீறி பொது மேடையில் பேசிக் கொண்டிருந்த அக்கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு aadhav arjuna கட்சியிலிருந்து ஆறு மாதம் இடைநீக்கம் செய்திருந்தார் தலைவர் திருமா. இப்போ இதே போல கட்சியினுடைய கட்டுப்பாடுகளை மீறி ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, அவரை வந்து கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்ய போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை பரவலாக்கி சில நியூஸ் கார்டு நான் பார்த்தேன், சில பேர் யூடியூப் பேஜில் பார்த்தேன். அவர் யாருன்னா நம்ம ஊடகத்திற்கு நன்றாகவே பரிச்சயமாக இருக்கக்கூடிய விசிகாவினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். அவரை வந்து கட்சியிலிருந்து திரு திருமா வந்து வெளியே அனுப்ப போறாரு, இல்லை அவரே வெளியே போயிடுவாரு, இல்லை இவரை வந்து aadhav arjuna தொடர்ந்து இவருமே இடைநீக்கம் செய்ய போறாரு. என்னடா காரணம் அப்படின்னு கேட்டா, இவரு இங்க இருக்கக்கூடிய திமுக அரசை ரொம்ப கடுமையாக எதிர்த்து பேசுறாரு. உண்மையாவே திமுக அரசை கடுமையாக எதிர்த்து பேசினாரான்றதை நான் அதற்கு அப்புறம் வரோம். இப்ப என்ன சிக்கல்னா, இப்ப விசிகாவினுடைய கொடிக்கம்பம் வந்து மதுரை வெளிச்சநத்தத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி கொடிக்கம்பம் வந்து நாற்பத்தஞ்சு அடி கொடிக்கம்பம் மாற்றப்பட்டது. முதல்ல வந்து பர்மிஷன் கொடுக்காம இருந்தாங்க, அப்புறம் பர்மிஷன் கொடுத்ததா வந்து தலைவர் திருமாவே வந்து கொடியேற்றிருந்தாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எதுக்காக நீங்கள் வந்து நாங்கள் பர்மிஷன் கொடுக்காததுக்கு நீங்கள் ஏன் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகம் அங்கிருந்து ஆர்ஐ, விஏஓ, விஓ அசிஸ்டன்ட் சொல்லிட்டு மூணு பேர் சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விசிகா உட்பட இருபத்தோரு பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த சஸ்பெண்டை வந்து திரும்ப பெற்றிருக்காங்க. ஏன்னா வருவாய் சங்கம் வந்து போராட்டம் நடத்ததுனால மாவட்ட நிர்வாகம் சஸ்பெண்ட் அந்த சஸ்பெண்டை வந்து திரும்ப வந்து பெற்றிருக்காங்க. இப்போ இது குறித்தெல்லாம் வந்து எப்பவுமே விசிகாவில் நிறைய பேர் பேட்டி கொடுப்பாங்க. அதில் ரொம்ப முக்கியமானவர் வந்து அண்ணன் சங்கத்தமிழன் அவர்கள். அவர் வந்து ரொம்ப காட்டமாக பேசினது என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய சாதிய சமூகத்துல நாங்க கொடியேற்றுறது மிகப்பெரிய சிக்கலா இருக்கு. இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து சாதிய எண்ணம் இல்லாமல் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. சில பேர் குறிப்பிட்ட நபர்கள் திமுகவில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பல பேர் பார்த்தீங்கன்னா சாதி எண்ணம் இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். இந்த இடத்துல எங்கேயுமே வந்து திரு ஸ்டாலின் அவர்களுக்கோ திரு உதயநிதி அவர்களுக்கோ அல்ல திமுக குடும்பத்துக்கோ சாதியமன் இருக்கு அப்படின்றத திரு சங்கத்தமிழன் எங்கேயுமே சொல்லலை. கூட்டணிக்கு வந்து சிக்கல் வர மாதிரியும் அண்ணன் சங்கத்தமிழன் எங்கேயுமே பேசல. ஆனால் இப்போ என்னவாடானா திமுகவை விமர்சனம் பண்றாங்க இல்லையா, உண்மையா திமுகவை விமர்சனம் பண்றாங்க, நமக்கு அது மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ திமுக பண்ணக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து விசிகா சப்போர்ட் பண்ணுதா, விசிகா நிர்வாகிகள் சப்போர்ட் பண்றாங்கன்னா கிடையாது. திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே இந்த திமுக அரசை எதிர்த்து பத்திற்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டங்களை நடத்தியவர் தலைவர் திருமான்றதை மறந்துட முடியாது. அப்ப நீங்க வெறும் ஆர்ப்பாட்டம் மட்டும் நடந்து கடந்து போயிறீங்கன்னா ஒரு கட்சி ஆர்ப்பாட்டத்தை நடத்த முடியும். சரி, இங்க பிரதான எதிர்கட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது அதிமுக. அந்த அதிமுக பண்ண ஆர்ப்பாட்டத்தை விட அதிகமான மக்களுக்கான ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தவர் தலைவர் திருமா. வெறுமனையாக தலித் சமூகத்திற்கான ஆர்ப்பாட்டம் மட்டுமே தலைவர் திருமா வந்து அறிவிக்கல. இங்க இருக்கக்கூடிய பல முக்கிய பிரச்சனைகளுக்கு இந்த திமுக அரசு எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காரு. குறிப்பா அரசு கொண்டு வந்த பல தீர்மானங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எதிராகவே ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. குறிப்பா நீங்க எடுத்துங்க, இந்த பன்னிரெண்டு மணி நேரம் வேலையை சொல்லிட்டு ஒன்று கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணாங்க, எடுத்துட்டு வந்தாங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா தலைவர் திருமா சுட்டி காட்டுறாரு, இல்லை இருக்கக்கூடாது, அரசு வந்து இதை மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்றத தலைவர் திருமா வந்து சுட்டி காட்டுறாரு. இங்கே நடந்த இந்த இந்த முருகன் முத்தமிழ் மாநாடு போன பல விஷயங்கள் இங்கே இருக்கக்கூடிய பாஜக போன்ற சில விஷயங்கள் வந்து அரசுமே பண்ணுதா இல்லை அந்த மாதிரி சாயல் இருந்தாலுமே உடனே தலைவர் திரும்ப பார்த்தீங்கன்னா சுட்டி காட்டுவார். அதுக்காக மௌனமா ஒரு நாள் இருந்தவர் கிடையாது. ஏன்னா ஒரு கூட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சி இதற்கும் மேலும் மக்களுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்த முடியுமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு விசிகாவை தவிர யாருமே கிடையாது. ஏன்னா இங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதான எதிர்கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தாமல் இருக்காங்க. சரி, திமுக கூட்டணியில் விசிகா இருந்தா விசிகாக்கு நடக்கக்கூடிய அநீதிகளை எதிர்த்து விசிகாக்காரர்கள் கேட்கக்கூடாதானா? நிச்சயமாக கேட்க வேண்டும், கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்போ நீங்கள் விவாகரத்தில் எடுத்துங்க, இதில் வந்து கொடியேற்ற விஷயம் இது. இதில் வந்து உண்மையாகவே வந்து பல கட்சிகளுக்கும் இதே போல சிக்கல்கள் இருக்கானா? இல்லை. பாஜக கூட இங்கே சிக்கல் வந்து இல்லாமல் தான் இருக்கின்றது. ஆனால் விசிகாக்கு பல சிக்கல்கள் வந்து இந்த கொடியேற்ற விஷயத்தில் இருக்கு. பொதுவாகவே இங்கே என்ன ஒரு சாதை என்னன்னா, எல்லா கொடியும் பறக்குது, அதை விட ஒரு அடியோ இல்லை வந்து ஏற்கனவே அங்கே இருக்கிற ஒரு கடிக்க கொடி கம்பத்துக்கு ஈக்குவலாக வந்து ஒரு கொடி கம்பத்தை ஏற்றணும் அப்படின்ற விஷயம் வந்தால் விசிகாவை இங்கே இருக்கக்கூடிய பொது சமூகம் அல்லது வந்து அங்கே இருக்கக்கூடிய அவங்க திமுகவாக இருக்கலாம், அதிமுகவாக இருக்கலாம், பாஜகவாக இருக்கலாம், யாரோ ஒருத்தங்க அந்த ஊரில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு ஆதிக்கவாதியாக இருப்பாங்க. அப்போ அவங்களால விசிகாவினுடைய கொடி ஒரு அடி உயரமாக பறந்தா கூட ஏற்றுக்க முடியாது. இன்னைக்கு பல இடத்துல வந்து எல்லா கொடி கம்பங்களையும் வந்து இத்தனை அடியில் தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா சட்டம் தானே இருக்கா, இது வரைக்கும் இல்லை, இத்தனை அடி தான் நீங்கள் ஒரு இதுக்கு மேலே கொடி கம்பத்தை நீங்கள் உயர்த்தக்கூடாது அப்படின்னு எதுவுமே எந்த எந்த லாபமே கிடையாது. அப்படி இருந்தால் நீங்கள் அமல்படுத்துங்க, எல்லா கொடியுமே நீங்கள் ஒரே அளவில் வந்து இருங்க, இருக்கிற எல்லாத்தையும் சமன்படுத்துங்க. இத்தனை அடியில தான் இருக்கணும், இத்தனை அடியில தான் வந்து அந்த கல்வெட்டு இருக்கணும், இத்தனை அடியில தான் கொடி கம்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பைலா கொண்டு வாங்க. நீங்கள் அதை கொண்டு வந்து நீங்கள் வந்து அமல்படுத்துங்க. ஆனால் ஒவ்வொரு கட்சிகளுமே, எல்லா கட்சிகளுமே தங்கள் தலைவருடைய மணி விழாவாக இருக்கட்டும், அந்த கட்சியினுடைய பொன் விழாவாக இருக்கட்டும், இல்லை எதுவாக இருந்தாலுமே அதை கேட்டார் போல கொடிகளை பார்த்தீங்கன்னா உயரத்தை ஏற்றுறது வழக்கம். ஆனால் விசிகா பண்ணால் மட்டும் இங்கே இருக்கக்கூடிய பல பேருக்கு உறுத்தலாக இருக்குது. ஏன்னா இது ஒரு சாதிய சமூகம்ன்றது மறுக்க முடியாது. அப்போ திமுகவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சாதி எண்ணம் இல்லையா அப்படின்னு நம்ம சொல்லவே வரல. எங்கள் தலைவர் திருமாவர்களே பார்த்தீங்கன்னா பல முரண்களில் பல நேரத்தில் வந்து மேடைகளில் பேசியிருக்காரு. இங்கே நாங்கள்லாம் உங்களுக்கு போட்ட பிச்சைன்னு சொல்லிட்டு பேசும்பொழுது பொது மேடையில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தில் இங்கே வந்து யாரும் யாருக்கும் பிச்சை போட தேவையில்ல, அப்படி நீங்கள் பிச்சை போடுறேன்னு சொன்னால் இதை விட அவமானம் உங்களுக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு மிக காட்டமான முறையில் வந்து பதில் சொன்னவர் தலைவர் திருமான்றதை நம்ம மறந்துவிட முடியாது. அப்போது இந்த விவகாரத்தில் விசிகாவுடைய கொடிக்கம்பம் ஏற்றுவதில் சிக்கல் வந்து விளைவித்தது அரசுக்கு வந்து தெரியாமல் நடந்திருக்குமான்னு கேட்டால் நம்ம அப்படி மூடி மறைக்க விடு விரும்பல, நிச்சயமாக தெரிந்திருக்கும். ஆனால் இதில் கூடுதலான கவனத்தை அவங்க செலுத்தியிருக்க வேணுன்றதை நம்ம சொல்கிறோம். ஆனால் அதற்காக திமுக கூட இருக்கக்கூடிய யாருமே விசிகா வி திமுக கூட இருக்கக்கூடிய விசிகாவை சார்ந்தவர்கள் யாருமே வந்து இந்த அரசு செய்யக்கூடிய கேள்வியே கேட்க மாட்டாங்க, இல்லை அரசு வந்து மக்களுக்கு எதிரான சில விஷயங்களை கொண்டு வந்தால் சுட்டி காட்டவே மாட்டாங்க. அப்படி சுட்டி காமிச்சா அவங்கள தலைவர் திருமா வந்து கட்சியிலிருந்து நீக்கிடுவார் சொல்லிட்டு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை முன்வைக்க வராங்க. அப்போது இதை பார்க்கும்பொழுது என்ன ஒரு தோணு வரும்னா, இப்போ விசிகால் கூடிய பல நிர்வாகிகள் அண்ணன்கள்லாம் இருக்காங்க. அப்போ நமக்கு நாமமே வந்து திமுகவை வந்து விமர்சிக்க கூடாதோ அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து கொண்டு வரதுக்கு தான் இவங்க பேர் பல பேர் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அதெல்லாம் அப்படி கிடையாது. உள்ளபடியே திமுக கூட்டில் இருக்கக்கூடிய விசிக கட்சி சார்ந்த பல மாநில நிர்வாகிகள் இந்த அரசு கொண்டு வந்த அல்லது மக்களுக்கு விரோதமாக ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதற்காக தொடர்ந்து போராட்டம், வெறும் பேசிட்டு மட்டும் போல போராட்டம் நடத்துகிறாங்க. இப்போ சங்கத்தமிழன் கட்சியிலிருந்து வெளியே போயிடுவாரான்னு சொல்லிட்டு ஒரு தமிழனோட வெளியாகுதுல ஒரு விஷயம். இந்த நோக்கமே என்னன்னா திமுக அரசை இவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க, திமுக அரசு ஏதாவது பண்ணால் இல்லை விசிகாவையே வந்து விசிகாக்கு எதிரான சில அநீதிகள் வந்து பண்ணால் அதை கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வராங்க. கேள்வி கேட்டால் தலைவர் திருமா கட்சியிலிருந்து நீக்கிடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யான போலியான விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. எந்த விஷயத்தை கேள்வி கேட்கணுமோ அதுக்கு எல்லாருமே விசிகா சொந்தம் கேள்வி கேட்டு தான் இருக்காங்க. தலைவர் திருமாவும் அதை கேள்வி கேட்டுட்டு தான் இருக்காரு, அதுக்காக ஆர்ப்பாட்டமே பண்ணுறாரு. ஆனால் திமுக பண்ணுறதுக்கெல்லாம் விசிகாவை கேள்வி கேட்கறது பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமானது, ரொம்ப அயோக்கியத்தனமானது. திமுக ஒரு விஷயம் பண்ணுது, திமுகவில் வந்து ஒருத்தவங்க வந்து துணை முதலமைச்சராக வராங்க, இல்லை திமுகவில் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து அமைச்சர் கொடுக்குறாங்க, இதை வந்து விசிகா வந்து ஏன் கேட்க மாட்டுறாங்கன்னா, விசிகா திமுகவுக்கு வந்து ஆர்டர் போடுறதுல விசிகா கிடையாது. இது தேர்தல் கூட்டணி. தேர்தலுக்காக வெற்றி வாய்ப்புகளை கருத்தில் கொண்டு, தேசத்தின் நலனை கருத்தில் கொண்டு, தமிழக மக்களின் நலனை கருத்தில் கொண்டு வைக்கப்படுவதுதான் கூட்டணியை தவிர, திமுக கூட்டணியில் யார் துணை முதலமைச்சரானும் திமுக கூட்டணியில் யார் முதலமைச்சரானும் சொல்லிட்டு விசிகா கிடையாது. எந்த கூட்டணி கட்சியிலுமே முடிவெடுக்க முடியாது அப்படின்ற யதார்த்தத்தை புரிஞ்சு கொள்ளணும். விசிகா எவ்வளவோ ஆர்ப்பாட்டங்கள், பத்திற்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் இந்த திமுக ஆட்சியில் இருக்கும்பொழுது இந்த திமுக அரசு எதிர்த்து நடத்தியிருக்காங்கன்றதை நம்ம மறுக்கலை. இந்த கொடி விவகாரத்தில் அரசு உண்மையின் பக்கம் நில்லுங்க, நேர்மையின் பக்கம் நில்லுங்க அப்படின்றது தான் நம்ம சுட்டி காட்ட விரும்புகிறோம்.